வணக்கம், நான் உங்கள் ஆனந்த். இது அத்ரிமலை பயணம். அத்திரிமலைக்கு போகிறதுக்கு திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் பக்கத்தில் இருக்க ஆழ்வார்குறிச்சியிலேருந்து கடனாநதி அணைக்கட்டுக்கு போகணும். பதினெட்டு சித்தர்களுக்கும் முதன்மையான சப்தரிஷியில் ஒருத்தரான அத்திரி மகரிஷி வாழ்ந்த இடம்தான் இந்த அத்ரிமலை. வடக்கே கேதார்நாத், தெற்கே அத்ரிநாத் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கே உள்ள மக்கள்லாம். அவ்வளோ சிறப்பு வாய்ந்த இடம். அணைக்கட்டுக்கிட்ட வந்த வாகனத்தை நிப்பாட்டிட்டு ஃபாரஸ்ட் செக் போஸ்ட் இருக்கும். அதில் பத்து ரூபா கட்டிட்டு ஆதார் கார்டு ப்ரூஃபை காட்டிட்டு மொபைல் நம்பரை கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பலாம். அணைக்கட்டில் தண்ணி இல்லைங்கிறதுனால குறுக்க நடந்து போகிறோம். அப்படி அணைக்கட்டில் ஃபுல்லாக தண்ணி இருந்ததுன்னா அணையை சுற்றி தான் போகிற மாதிரி இருக்கும். கூட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் சுற்றி போகிற மாதிரி இருக்கும். அணைக்கட்டில் ஓரளவு தண்ணி இருந்தால் மக்கள் போகிற இந்த பாதையில் போகலாம். அதுக்கும் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால நம்ம அதையும் ஷார்ட்கட்டாக இப்போ அதையும் தாண்டி இந்த பாதையில் போகிறோம். நம்ம போனது சரியான கோடை காலங்கிறதுனால தண்ணி ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இந்த கோயிலுக்கு அமாவாசை, பௌர்ணமி, கடைசி வெள்ளி ஆகிய தினங்களில் அலோவ் பண்ணுவாங்க. மற்ற நாள் இதில் போக முடியாது, ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு.
அணைக்கு தண்ணீர் செல்லும் வழி. தற்போது தண்ணி கம்மியாக இருக்குது, அதனால் வெறும் ட்ரையாக தான் தெரியுது. போய் பார்ப்போம் எப்படி இருக்கும்.
இந்த கடனா டேமுக்கு கடனா நதி, கல்லாறு, அத்திரி கோயில் முன்னாடி இருக்கிற ஆகாய கங்கை போன்ற சிலத்தர தீர்த்தங்கள், நதிகள் எல்லாம் சேர்ந்து இங்கே வருது.
இதுவரை அணைக்கட்டுலேயே வந்துட்டு இருந்தோம், அணைக்கட்டு ஓரமாகவே வந்துட்டு இருந்தோம். இனிமேல் தான் தண்ணியை கடந்தாச்சு. இனிமேல் நம்ம போகிற பாதை காட்டுப்பாதை போவோம்.
முத முறையாக வரவங்களுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகும். போய் பழக்கமானவங்களுக்கு ஒரு மணி நேரம், ஒன்றரை மணி நேரத்தில் கோயில் போய் அடைஞ்சிடலாம். போகிற பாதை அப்படி தான் ஒத்தாடி பாதையாக இருக்கும். மக்கள் அணைக்கட்டுக்கு அந்த பக்கமாக பாறையில் ஏறி போகிறாங்க, வந்து கல்லாத்தை கடந்து வருவாங்க. நம்ம ஆறு வர்ற இடத்துல போய் கல்லாறு கலக்கிற இடத்துக்கிட்ட இடது பக்கமாக போயிடுவோம் நம்ம.
சுற்றி காடு, காட்டுக்குள்ளே தான் போயிட்டுருக்கோம்.
இது தண்ணி கம்மியாக இருக்கிறதுனால இப்படி வந்தோம், இல்லாட்டினா அவங்க கூட தான் நம்மளும் வரணும். பாறையிலேருந்து வந்த மக்கள் இந்த இடத்துல தான் வந்து சங்கமிப்பாங்க. இதுக்கப்புறம் நம்ம எல்லாருமே சேர்ந்து போகிற பாதை தான் இதுதான் கல்லாறு. இந்த கல்லாறை கடந்து தான் போகணும். வெள்ள காலத்தில் தண்ணி நிறைய வரும், மற்ற காலத்தில் இப்படி தான் இருக்கும். குடும்பத்தோடு வந்து குளிக்கிறதுக்கு ஏதுவான இடம் இது. ஃபேமிலியாக வரவங்க அந்த இடத்துல குளிப்பாங்க. பசங்க அவங்கெல்லாம் கொஞ்சம் முன்னே போய் இந்த மாதிரி இடத்துல குளிப்பாங்க. இது கொஞ்சம் குளிக்கிறதுக்கு ஒரு இடுப்பளவு தண்ணி நல்லாயிருக்கும். நீச்சல் தெரிஞ்சவங்க இந்த இடத்துல குளிக்கலாம். இது கொஞ்சம் ஆழம் அதிகம், ஒரு சின்ன அருவி மாதிரி தண்ணியும் விழும். முதல்ல மாதம் மாதம் போகும்போது இந்த இடத்துல தான் நான் குளிப்பேன், என் ஃபேவரட் ஸ்பாட்டு. இப்போ அலோவ் பண்ணுறதில்ல குளிக்கிறதுக்கு. வேர்த்து விறுவிறுத்து அரை மணி நேரம் நடந்ததுக்கு ஃப்ரெஷ்ஷாக குளியல் போட்டு அதுக்கப்புறம் கிளம்பலாம்.
நல்லா சரியான குளியல் போட்டாச்சு. சரியான சில்லுன்னு நல்லா ஃப்ரெஷ் ஆகிட்டு கிளம்புவோம், கோயில் கிளம்புவோம். நேரம் ஆகிட்டு.
இந்த கல்லாறு புண்ணிய நதியில் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. இங்கே இருக்க கற்கள்லாம் சிவலிங்கம் மாதிரி தெரியும்னு சொல்லுவாங்க. கோயிலில் கொண்டு போய் வைக்கவும் செய்வாங்க. இங்கே இருக்கிற கற்கள்லாம் எடுத்துகிட்டு போய்.
கல்லாறில் நல்லா குளியல் போட்டாச்சு. கல்லாறு பேருக்கு ஏற்ற மாதிரி ஒரே கல்லாக தான் கிடக்கு. வெள்ளை காலத்தில் நல்லா இருக்கும். இப்போ கொஞ்சம் ட்ரையாக இருக்கிறதுனால தண்ணி இல்லை. நல்லா ஒரு அரை மணி நேரம் நல்லா குளிச்சாச்சு, ரிஃப்ரெஷ் ஆகிடுச்சு. திரும்ப காட்டுப்பாதைக்கு போக வேண்டியதான். வாங்க போ. அரை மணி நேரமாக நடந்துகிட்ருக்கோம். ஒரே ஏத்தமாக தான் இருக்குது. போய் தானே ஆகணும். போவோம். குளித்ததும் கூட கொஞ்சம் சோம்பேறி ஆகுது. அப்படியே இதான் பாதை, கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றம் ஏறுது. பார்ப்போம்.
பாதை தெரிஞ்சவங்க போயிட்டே இருக்கலாம். முதன் முறையாக வரீங்கன்னா கூட ஆட்களோடு வாங்க. கூட்டம் வந்துக்கிட்டு தான் இருக்கும், மக்கள் போயிட்டு தான் இருப்பாங்க. மக்களோட சேர்ந்து வாங்க.
இது நம்ம போகிற பாதை பார்ப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றமும் ஏறுது, பார்ப்போம்.
இது ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு. சிறுத்தை, புலி, யானை, கரடி எல்லாமே உழவுற பகுதி. ஆனால் இதுவரை ஆச்சு இந்த கோயிலுக்கு போகிற பக்தர்களுக்கு இது வரைக்கும் எந்த அசம்பாவிதமும் நடந்ததில்லை. அது அவ்வளோ பெரிய அதிசயம்னே சொல்லலாம்.
மேலே ஆகாய தீர்த்தம் இருக்குது. தீர்த்தத்துலேருந்து வர தண்ணி தான் இது. ஏற்று ஊற்றுல என்ன பண்ண அந்த தீர்த்தத்துலேருந்து வர தண்ணி தான். மேலே போனாலும் தெரியும். இங்கேயே தண்ணி கம்மியாக இருக்குது, போனாலும் தெரியும் தீர்த்தம் தண்ணி எப்படி விழுது என்னன்னு.
இந்த தீர்த்தத்தை கடந்துட்டோன்னா அடுத்து ஒரு ரெண்டே ரெண்டு ஏத்தம் மட்டும்தான் ஏற மாதிரி இருக்கும். இதுவரை ஒத்தடி பாதையாக ஓரளவு சமமாக நடந்து போகிற பாதை. அதுக்கப்புறம் கோரக்கர் சித்தர் குகைன்னு ஒரு இடத்துல ஏத்தம் ஏறும். இதுதான் அந்த இடம். பதினெட்டு சித்தர்களில் ஒருத்தரான கோரக்கர் சித்தர் அவரோட குருவான அத்திரி மகரிஷியே ஆசிரமத்தில் தங்கியிருந்து தவம் செஞ்சதாக வரலாறு இருக்குது. அப்படி அவர் தவம் செஞ்ச இடம்தான் இந்த கோரக்கர் குகை. அது நம்ம போகிற வழியிலே நம்ம பார்க்கலாம். அதோ தெரியுது, அதுதான் அந்த கோரக்கர் குகை. இது இயற்கையாகவே அமைஞ்ச குகை.
பின்னாடி பார்த்துட்ருக்கிறது அத்தி மரம். அத்திப்பழம் நிறைய கிடக்கு. ரெண்டாவது ஏத்தம். மேலே ஒரு குகை தெரியுதா? அது கோரக்கர் குகைன்னு சொல்லுவாங்க. கோரக்கர் இங்கே வந்து தவம் செஞ்சதாக ஒரு வரலாறு. அத்ரிமலை அத்திரி மகரிஷியோட சிஷ்யர். இப்போவும் அருவமாக காட்சி தராருன்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது ஏத்தம் போய் பார்ப்போம். கோயில் வந்துட்டு கிட்ட வந்துட்டு வாங்க.
இந்த கோரக்கர் குகை இயற்கையாகவே அமைஞ்சதுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு அடுத்து ரெண்டே ரெண்டு ஏத்தம் தான், அதுக்கப்புறம் கோயில் வந்துடும். அத்திரிமலையில் கங்கா தீர்த்தம் இருக்குது. அது உருவானது எப்படின்னா, அத்திரி மகரிஷி தவம் செய்யும்போது அனுஷா தேவி அவங்களோட ஒய்ஃப் வந்து த தண்ணி எடுக்கிறதுக்கு போகிறதா சொல்லுவாங்க. இப்போ தண்ணி கிடைக்காம வரும்போது ஊர் உலகம் ஃபுல்லாக வறண்டு காட்சியளிக்கும். ஊர் அப்போ தண்ணி எங்கேன்னு கேட்கும்போது தண்ணி எங்கேயுமே இல்லைன்னு சொல்லுவாங்க. அதனால் அவர் தண்டத்தில் இருந்து மண்ணில் தட்டும்போது உள்ளேருந்து ஆகாய கங்கை தீர்த்தம் வந்து வெளிப்பட்டதாக சொல்லுவாங்க. உலக நன்மைக்காக உருவாக்கின அந்த கங்கா தீர்த்தம் இப்போவும் அத்திரிமலையில் இருக்குது. போன வீடியோவில் திருப்படைமருதூர் கோயிலில் கடனா நதி வந்து கலக்கிற வரலாறை சொல்லியிருப்பேன். அதை பார்த்தா உங்களுக்கே புரியும்.
கோயில் முன்னாடி கௌதர் அலி பாபா பள்ளிவாசல் ஒன்று இருக்குது, தர்கா.
ஒரு பள்ளிவாசல்.
பொட்டல்புதூர் கந்தூரி திருவிழா இங்கே ரொம்ப விசேஷம். அதுக்கு இங்கேருந்து தான் தீர்த்தம்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. அவ்வளோ விசேஷமான இடம். மத நல்லிணக்கத்தை போற்றும் விதமாகவும் இருக்குது. இங்கே அத்திரிமலைக்கு வரவங்க கௌதர் அலி பாபாவையும் வணங்கிட்டு தான் போவாங்க. இவர் வடநாட்டிலேருந்து இங்கே வந்து இந்த இடத்தோட புண்ணியம் தெரிஞ்சு இங்கே வந்து தவம் செஞ்சதாக சொல்லுவாங்க. பொட்டல்புதூர் கந்தூரி திருவிழா அப்போ இந்த இடம் ரொம்பவே சிறப்பாகவும் கூட்டமாகவும் இருக்கும். இங்கே பக்கத்துலேயே ஒரு பெரிய குகை மாதிரி இருக்கும். அங்கே தான் தவம் செஞ்சதாக சொல்லுவாங்க. கோயில் ஒரு வழியாக வந்தாச்சு. ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கிட்ட ஆகும் கோயில் வந்து சேர்றதுக்கு. கோயில் வந்ததும் முதல்ல நம்ம பார்க்குறது வனதுர்க்கை. நீங்கள் பார்க்குற இந்த மரத்துக்கு கருப்பசாமி இருக்கார். இங்கே இருக்க சிவபெருமானும் பார்வதியும் அத்திரி மகரிஷியால் வச்சு பூஜித்த லிங்கம். அந்த தம்பதிகளோட பேரோட தான் இப்பவும் விளங்குது. அனுஷியா பரமேஸ்வரி அத்திரி மகேஸ்வரர் ஆலயம்ட்டு விளங்குது. இந்த கோயிலில் அம்பாளும் லிங்க ரூபமாக தான் இருப்பாங்க. இந்த கோயில் முன்னாடி இருந்து அணைக்கட்டோட அழகையும் ரசித்து பார்க்கலாம். அணைக்கட்டு தண்ணி ஏதோ குளம் மாதிரி தெரியும். அமாவாசை பௌர்ணமி அப்போ வந்தால் இங்கே அன்னதானம் போடுவாங்க. நீங்கள் பார்க்குற இதுதான் ஆகாயகங்கை தீர்த்தம். தீர்த்தத்துலேருந்து வர தண்ணியில் நீராடிட்டு சாமியை கும்பிடுதாங்க. ராமாயண காலத்தில் இந்த அத்திரி மகர்ஷி ஆசிரமத்தில் தான் ராமரும் சீதாதேவியும் கொஞ்ச நாள் தங்கியிருந்ததா வரலாறு இருக்குது. அதுக்கு சான்றா பக்கத்தில் ஓடுற அனுமன் நதி, ராமநதி போன்ற நதிகள் ராமருவால் உருவாக்கின நதி, அனுமன் நதி அனுமாரால் உருவாக்கின நதின்ட்டும் இருக்குது. இந்த கோயிலில் வருஷத்தில் பத்து நாள் பன்னீர் மழை பொழியுன்னு சொல்லுவாங்க. ஒரு மலை ஒரு மரத்துல இருந்து அந்த பன்னீர் மழை பொழியுன்னு சொல்லுவாங்க. அதிசய மரமும் இங்கே தான் இருக்குது. வனதுர்க்கையை தாண்டி மேலே போனால் இடது பக்கம் அம்மன், அதுக்கு பின்னாடி அத்திரி மகரிஷியும் அகத்தியரும் காட்சி தருவாங்க. கோயிலை சுற்றி தட்சிணாமூர்த்தி, விஷ்ணு, பிரம்மாவோட சிலைகள் கூட இருக்குது. கோயிலுக்கு சைடில் நீங்கள் பார்க்குற இதுதான் ஆகாயங்கங்கை தீர்த்தம், அத்திரி மகரிஷியால் உருவாக்கப்பட்ட தீர்த்தம். அங்கே கங்கை அம்மனை சிலையாகவும் வச்சுருக்காங்க. அதுக்கும் அபிஷேகம் எல்லாமே பண்ணுவாங்க. இதுதான் அந்த கங்கை அம்மன். இந்த தண்ணி தான் கீழே kadananadhiயில் போய் சேருது. இந்த தீர்த்தத்தை எடுத்து பூஜை பண்ணி வீட்டுக்கும் கொண்டு போவாங்க. கிணத்துல போர் தண்ணியில் போட்டால் தண்ணி வத்தாதுங்கிறத ஒரு நம்பிக்கை. வீட்லேயும் தெளிப்பாங்க. அதுக்கு நேராக பின்னாடி போனீங்கன்னா அத்தி மரம் இருக்கும். இந்த மரத்துக்கு அடியில் ஒரு குகை மாதிரி அமைப்பு இருக்குது. இந்த இடத்துல தான் அத்திரி மகர்ஷி தவம் செஞ்சதாக வரலாறு இருக்குது. அதில் இப்போ பிள்ளையார் இருக்கார். தவம் செய்கிறவங்க அந்த இடத்துல இருந்து அமைதியாக தவம் செய்வாங்க, பூஜை பண்ணுவாங்க. அமாவாசை பௌர்ணமி அப்போ அன்னதானம் போடுவாங்க. அன்னதானத்துக்கு நிற்கிற கியூ தான் இது. கீழே இருந்து பொருட்களை கொண்டு வரலாம். நீங்களும் கொண்டு வரனாலும் கொண்டு வரலாம். இல்லை அவங்க சுமந்துட்டு வர பொருளை கொஞ்சம் வாங்கி மேலே கோயிலில் வந்து சேர்க்கலாம். சதுரகிரி வெள்ளையங்கிரி எப்படி ரொம்ப அருவமாக சித்தர்கள் வாழ்கிற இடமோ அதே மாதிரி இந்த அத்திரிமலையும் அரூபமாக வாழ்கிற இடம்.
எப்படியோ ஒன்றரை மணி நேரம் பயணத்துக்கப்புறம் அத்திரிமலையை போயிட்டு வந்தாச்சு. தரிசனமும் நல்லா இருந்துச்சு.
சாயங்காலம் மூணு மணிக்கு மேலே எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்க ஆரம்பிச்சிருவாங்க. நாலு மணிக்கு மேலே கோயிலுக்கு அதுக்கு அலௌடு கிடையாது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில். மேலும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.